வெய் கடுகு. அம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பூண்டு சட்னி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் அந்த பூண்டு வந்து உரித்தேன். இது ஒரு வீடியோவாக போட்டோம். பாப்பா தான் உரிச்சு கொடுத்தா. இப்போ வந்து இது வந்து பூண்டு சட்னி செய்யலாம். பூண்டு சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு சட்னி வந்து ஜார் எடுத்திருக்கேன்.
அம்மா, அம்மா, பாட்டி
இந்த ஜாரில் வந்து போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல இது கூட வந்து மிளகாத்தூள் உப்பு சேர்த்துக்கணும்.
பாட்டி
அதுவும் நான்
பாட்டி, அந்த கடுகு எடுத்து கொண்டு போய் போடுங்க.
என்ன வேணும்
கடுகு எடுத்து கொண்டு போடுங்க சொன்னேன்.
பாருங்க, பூண்டெல்லாம் ஜாரில் போட்டுக்கினேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் உப்பு எடுத்துக்கிறேன்.
கடுகு போடுங்க. லைட்டா கடுகு போடுங்க.
இவ வந்து நான் வேலை செஞ்சாவே வந்துடுவா.
கடுகு போடுங்க.
அந்த பூண்டு உனக்கு போடுறேன், வச்சுக்கோ.
அப்ப கடுகு போடுங்க.
கடுகு வேணுமா?
கடுகு. ம்.
சரி இரு, எடுத்துட்டு வரேன்.
போடுங்க.
கடுகு எதுக்கு வேஸ்ட் பண்ண நீ?
ஐயோ, கூட
இப்போ வந்து இந்த பூண்டுலேயே வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி,
அதனால் வந்து நான் வந்து காரம் வந்து அதிகமாக சேர்த்துக்குவேன். உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாம்.
போட்டுட்டேன்.
வந்து நான் வந்து 4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தகுந்த அப்படியே உப்பு எடுத்துக்கலாம்.
போட்டாச்சுங்க.
பாருங்க, உப்பு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம்.
இங்க
இப்போ வந்து இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
நீங்க எப்படி பாத்தீங்க?
பாருங்க, பூண்டு வந்து இது மாதிரி அரைச்சிட்டேன். பாருங்க, பூண்டு வந்து அரைச்சியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த பூண்டு வந்து அதிலே சேர்த்துக்கணும். எண்ணெயில் நல்லா நம்ம வந்து நல்லா கலரி விடணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த பாட்டிக்கு ஒண்ணுமே இல்லையா? என்ன ஃபுல்லா போடக்கூடாது பாட்டி. எந்த வேணா போடணும், ஃபுல்லா போடக்கூடாது.
எண்ணெய் நிறையா இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ,
பூண்டு சட்னிக்கெல்லாம் எண்ணெய் நிறையா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உனக்கு தெரியுமா?
ஐயோ, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம்.
வாவ், பட்டர்ஃப்ளை! இங்க பாருங்க, பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை ஸ்டவ் பட்டர்ஃப்ளை தான் இருக்கும். நீ என்னத்துக்கு பட்டர்ஃப்ளை கத்துற?
பட்டுனா இன்னும் ஃபுல்லா.
ஆ, இது காரம் தொட்டுடாது என்ன?
கடுகு பொரிஞ்சோடனே இதுக்கு சேர்த்துக்கலாங்க.
பாட்டி, டேபிள் ஃபேன் ஏன் போறீங்க?
இல்லை உனக்கு நெடி ஏறும், பரவாயில்லையா? கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த பூண்டு அரைச்சது இதில் சேர்த்துக்கலாம்.
வாவ்.
இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஒரு வாரம் கூட வச்சுருக்கலாம். ஏன்னா நிறைய ஊற்றி செய்யறதுனால கெடவே கெடாதுங்க, நல்லாயிருக்கும்.
இந்த வீட்டுல பூண்டு வாசனை கூட
கீழெல்லாம் போடாத. பூண்டு எதுக்கு எடுத்த நீ?
அதான்.
ஆ.
இது
ஆ.
இதுல ஃபுல்லாவே
என்ன அது ஃபுல்லாக இல்லை?
இந்த குண்டால.
இதில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கல, நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். சரி, ஆனால் வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாங்க.
ஈஸியா
பூண்டு சட்னி உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும்ல?
ஈஸியா
பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
நீ சாப்பிடுவியா?
சொன்னா சேஞ்ச் பண்றீங்களா?
நீ சாப்பிடுவியா பூண்டு சட்னி?
சாப்பிட்டேன்.
இப்போ நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தொட்டுன்னு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டை சொல்லுங்கள்.
வாவ். ஏய், இது பண்ணாதீங்க.
அவ்வளோதாங்க, பூண்டு சட்னி ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டாலும் கெடாது இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.